ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி Diamond Tea எப்படி போடலான்னு பார்ப்போம். நான் வந்து க்ரீம் பால் வாங்கியிருக்கேன். கரெக்டாக ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இந்த பாலை வந்து திக்கு பால், தண்ணியே ஊற்றலை. இது வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி தான் நான் வச்சுருக்கேன் நான் இதில். இது தண்ணா நல்லா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு தண்ணி. இப்போ இதில் என்ன போடலான்னு பார்ப்போம். இதில் வந்து டீ தூள் வந்து கரெக்டாக ஒரு டீஸ்பூன் டீ தூள் போட்டிருக்கேன். எதுக்கு ஒன்று கொஞ்சம் போட்டுப்போம், ஸ்ட்ராங் அதிகமாக இருக்கும் இது. இந்த டீ இப்படி தான் இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன் கரெக்டாக. இது நல்லா கொதிச்சிட்ருக்கோம். அடுத்து ஒரு நாலு ஏலக்காய் இருக்க எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து தூள் பண்ணிக்கலாம். ஒரு உரலில் போட்டு நல்லா நசிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா நைஸான தூள் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த ஒரு டம்ளர் தண்ணிக்கு நான் நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். டைமண்ட் டீனா ஏலக்காய் நிறைய இருக்கணும். இதுதான். இப்போ வந்து இதில் வந்து டீ தூள் இதில் இது இது டீ தூளில் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் இது நல்லா கொதிக்கிட்டோம். எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோ ஸ்ட்ராங் வரும். அதுக்குள்ளே பால் காயட்டும். பால் நல்லா காஞ்சிச்சுங்க. நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து சுண்டை காய்ச்சினா மாதிரி இருந்தால் தான் நல்லா சூப்பராக இருக்கும் டீ. இப்போ இந்த பாலை வந்து அப்படியே ஆடையோடையே போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். எப்பயாச்சும் கொஞ்சமாக ஒரு ரெண்டு பேர் டீ குடிக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக குடிக்கணுன்னா நீங்கள் இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் சூப்பராக போடலாம். இது ஒரு மெத்தடு, டைமண்ட் டீன்னு சொல்லுவாங்க இதை. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை. இது நல்லா கரையட்டும். டீ நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ வந்து ஒரு டம்ளரில் இதை வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான், வடிகட்டியாச்சு. இப்போது இந்த பாலை எடுத்து இந்த ரெண்டு டம்ளரில் ஊற்றிக்கலாம். அரை அரை டம்ளர் ஊற்றிப்போம். ஊற்றியாச்சு. இப்போது டிகாஷன் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த டிகாஷனு வாசனையாகவும் இருக்கும். லைட்டு வேணால் லைட்டு, ஸ்ட்ராங் வேணுன்னா ஸ்ட்ராங்கு, இப்படி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், டீ டைமண்ட் டீ ரெடி. அவ்வளோதாங்க. ஐயர் ஹோட்டலில் எப்படி காஃபி ஸ்பெஷலோ அதே மாதிரி டைமண்ட் டீன்னு ஐயர் ஹோட்டலில் கேட்டோம்னா இந்த மாதிரி பால் டிகாஷன் தனியாக கொடுப்பாங்க. திக்கு பாலில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.